அந்த வீரனுக்கு வெகு நாட்களாக பெரும் மனக்குறை. ராஜ்யத்தின் கோட்டை வாயில் காப்போன் அவன். என்ன மனக்குறை? இந்த அமைச்சர் பத்ரிலிங்கம் அரசனின் பின்னாலேயே போகிறார். அரசன் கேட்பதற்கெல்லாம் ஆம் அரசே, இல்லை அரசே என்கிறார். இவருக்கு போய் ரூபாய் 20,000 சம்பளம். நாளெல்லாம் மேனி கருக்க வாசலில் நின்று கொண்டு சதா சர்வ காலமும் கஷ்டப்பட்டு கோட்டை வாயிலில் உழைத்து கொண்டிருக்கும் எனக்கு வெறும் ரூபாய் 2000 சம்பளம். குமைந்து கொண்டே இருந்தான் அவன். என்னதான் செய்வது இதற்கு? ஏதாவது செய்தே ஆக வேண்டும். அதற்கான நாளும் வந்தது அவனுக்கு. மன்னர் நகர்வலம் முடித்து கோட்டை காவலை பார்வையிட வந்தார். கோட்டை காவல் தளபதியிடம் உரையாடி கொண்டிருந்தார். என்ன, எல்லாம் நலம்தானே? கோட்டை காவல் தளபதி பதிலளிக்கும் முன், இல்லை மன்னா என்றான் வீரன். எல்லோருக்கும் படபடப்பாக்கி விட்டது. இருப்பினும் மன்னன் நிதானம் இழக்காமல், என்ன வீரனே, உனக்கு நலம் இல்லாமல் போக என்ன காரணம்? இதுதான் மன்னா என் குறை என்று முழுவதையும் கொட்டி தீர்த்தான். இவ்வளவுக்கும் பத்ரிலிங்கமும் கூடவே நின்று கொண்டிருந்தார். சரி என்று வீரனிடம் ஒற்றை வார்த்தை பதிலளித்த மன்னரின் பார்வை கோட்டை வாசலின் சாலையில் நெல் மூட்டையுடன் செல்லும் மாட்டு வண்டியை பார்த்தது. வீரனே, போய் மாட்டு வண்டி எங்கு போகிறது என்று கேட்டு வா. நாம் சொன்னதற்கு ஒன்றும் சொல்லாமல் ஏதோ கேட்டு வர சொல்கிறாரே என்று நினைத்து கொண்டே விரைந்தான். மன்னா, பக்கத்து ஊரில் இருக்கும் நம் அரசு பண்டகசாலைக்கு போகிறது வண்டி. எதற்கு? இதோ வருகிறேன் மன்னா. விளைந்த நெல்லை நம் அரசுக்கு விற்றிருக்கிறார். அதை பண்டகசாலையில் சேர்ப்பதற்காக கொண்டு செல்கிறார். எத்தனை மூட்டை? இதோ வருகிறேன். இதற்குள் வண்டி கணிசமான தூரத்தை கடந்து விட்டிருந்தது. மூச்சிறைக்க வந்தவன் 32 மூட்டைகள் என்றான். என்ன விலைக்கு என்றார் மன்னர். கண் பார்வையில் இல்லை வண்டி இப்போது. பரிதாபமாக பார்த்தான் மன்னனை வீரன். என்ன பத்ரிலிங்கம், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா விவரம் என்றார் அமைச்சரை நோக்கி மன்னர். மன்னா, வீரன் சொன்னது போல் அது பண்டகசாலைக்கு செல்கிறது. மொத்தம் 32 மூட்டைகள். மூட்டை ஒவ்வொன்றும் 100 கிலோ எடை. மொத்தம் 3200 கிலோ, அதாவது 3.2 டன். ஒவ்வொரு மூட்டையும் 1000 ரூபாய். வண்டி ஓட்டி கொண்டிருப்பவன் பெயர் கண்ணன். நம் கோட்டையிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் ஐயன்பட்டினம்தான் அவன் ஊர். அவனுடைய 3 ஏக்கர் நிலத்தில் விளைந்த விளைச்சல்தான் இவை என்று சொல்லிக்கொண்டே போனார் அமைச்சர். வீரனுக்கு தலை கிறுகிறுக்க தொடங்கியது. வேல் கம்பை கையில் எடுத்தான். மன்னரை நெடுஞ்சான் கிடையாக நமஸ்கரித்தான். அவனிடத்தில் போய் நின்று கொண்டான். சரி, கிளம்பலாம் என்றார் மன்னர். இன்ஃபர்மேஷன் is wealth, எந்த காலமாக இருந்தாலும்.